வணக்கம் friends, welcome to my channel. இன்று முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு காரியத்தையும் திட்டமிட்டு செய்வதால் எந்த குறையுமின்றி நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். மேலும் பல நாளாக இருந்த கடன் பிரச்சனை ஒன்று நல்ல முடிவுக்கு வருவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று குடும்பத்தாரும் உங்களை மதித்து கொண்டாடும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று நீங்கள் முடிக்க வேண்டிய காரியங்களை பகல் பொழுதிலே முடித்து விடுவது உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். மதியத்திற்கு பிறகு தேவையில்லாத பிரச்சனைகளும் இடையூறும் வரக்கூடுவதால் இன்று பகல் பொழுதில் முக்கியமான பணிகளை பகல் பொழுதில் முடித்து விடுவது நன்மை பெற்றுத்தரும். மதியத்திற்கு பிறகு மௌனம் காப்பதும் அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதும் தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று மதியத்திற்கு பிறகு நிதானமாக இருப்பது நல்லது. இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் சற்று போராடி முடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதிக உழைப்பு போட்டு இன்று மதியத்திற்கு பிறகு மிகப்பெரிய லாபத்தை பெற்றுக்கொள்வீர்கள். இன்று நிதானமாக வேலை செய்தீர்கள் என்றால் இன்று மாலையில் மிகப்பெரிய ஏற்றத்தை காணலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று உங்கள் சாதுரியமான செயலை பார்த்து வியக்காதவர்களே இருக்க முடியாது. எந்த ஒரு வேலையும் திட்டமிட்டு மிக லாவகமாக செயல்படுவதால் மிகப்பெரிய லாபத்தை பெறுவதோடு பலரது பாராட்டையும் பெற்றுக்கொள்ளும் நாளாக இருக்கும். இன்று அனைத்து காரியங்களும் வெற்றி அடைவதோடு எதிர்காலம் குறித்து பல திட்டங்கள் நிறைவேற்றும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். பல நாள் மனதில் இருந்த குறைகள் நீங்குவதோடு புது முயற்சிகள் யாவும் நல்ல வெற்றி பெறும் நாளாக இருப்பதோடு இன்று பணவரவும் தாராளமாக வந்து சேரும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று வேலைப்பளு சற்று அதிகமான நாளாகவே இருக்கும். இருப்பினும் உங்கள் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் உங்கள் வேலைகளை நல்லபடியாக முடிப்பதோடு குடும்பத்தில் உள்ளவர்களின் தேவையும் உங்கள் சொந்த முயற்சியால் தீர்த்து வைப்பீர்கள். நீங்கள் எடுக்கும் புது முயற்சி இன்று மிகப்பெரிய லாபம் அளிக்காவிட்டாலும் வரும் காலங்களில் அதற்கு நல்ல பலனே ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள்.
துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாளாகவே இருக்கும். பல நாளாக மனதில் இருந்த ஒரு கஷ்டத்திற்கு நல்ல தீர்வு ஏற்படுவதோடு தொழிலில் இருந்த பிரச்சனையும் விலகுவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். மேலும் சொந்த பந்தங்களும் நண்பர்களும் உங்களுக்கு அனைத்திலும் உறுதுணையாக இருப்பார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, பல நாளாக இருந்த கடன் பிரச்சனை ஒன்று முடிவுக்கு வருவதாலும் குடும்பத்தாரும் உங்கள் தேவை அறிந்து உதவுவதாலும் இன்று ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். மேலும் இன்று மதியத்திற்கு பிறகு சிறு தூர பிரயாணம் செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இது ஒரு அதிர்ஷ்டமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் உங்கள் வீடு தேடி வரும் நாளாகவே இருக்கும். பல நாளாக இருந்த கடன் பிரச்சனை முடிவுக்கு வருவதோடு இன்று குடும்பத்திற்கு தேவையான அனைத்தும் வாங்கி மகிழும் நாளாக இருக்கும். குடும்பத்தாரின் தேவை அறிந்து நீங்கள் உதவி செய்வதும் அவர்கள் உங்களை மனமுகந்து பாராட்டுவதும் மிகவும் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கும். மேலும் வீட்டில் சுபகாரியம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளும் நடைபெறுவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று ஏற்கனவே திட்டம் போட்டு முடிக்க முடியாமல் இருந்த செயல்களை கையில் எடுத்து நல்லபடியாக முடித்து காட்டுவீர்கள். இன்று அனைவரது பாராட்டையும் பெறும் நாளாகவும் இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று எடுத்துக்கொண்ட பணிகளை நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். மேலும் இன்று குடும்பத்தில் பல நாளாக இருந்த பிரச்சனை ஒன்றும் நல்ல முடிவுக்கு வருவதால் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடையும் நாளாகவே இருக்கும். இன்று படிக்கும் வயதில் உள்ள கும்பராசி மாணவர்களுக்கு நல்ல செய்தி வீடு தேடி வந்து சேரும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று பல நாள் ஆசையை உங்கள் தனித்திறமையால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். வீட்டில் பல நாளாக உடல் உபாதையில் இருந்த பெரியவர்களின் உடல்நிலை நல்ல முன்னேற்றம் அடைவதால் மனநிறைவும் மகிழ்ச்சியும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று பொருளாதாரத்திலும் நல்ல ஒரு ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. இன்று வியாழக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சாய்பாபாவையும் முருகப்பெருமானையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.